புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அகஸ்திய மகாமுனிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை துர்காதேவிக்கு, ஆதிபராசக்திக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு.
மானா மருத நல்லா வந்துச்சு ஒரு குருத. எப்பா உட்காருடா, பக்கத்துல வா. karuppasami ஒரு ஆம்பளை பையில கொடுத்து என் மனசை நோகடிச்சு என் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம என் உள்மனசுல பொல்லாத துயரத்தை கொடுத்துட்டியப்பான்னு என்னை கண்ணீர் விட்டு நீ கேட்க வந்திருக்கியா.
கண்டிப்பா சாமி. ஒன்று ரெண்டு மூணு பார்த்து
ஆனா இப்போ எத்தனையோ கோயிலுக்கு நான் போயிட்டேன். என் பிள்ளைகளுடைய மனதையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு ஸ்டெடியான நிலைக்கு கொண்டு வரவே முடியல.
கண்டிப்பா
இதுக்காக நான் செலவழித்த பணங்கள் பல. அதுல எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு டக்க பொறை நடக்கு. என்ன பொறை நடக்கு?
அக்க பொண்ணு நடக்குது.
இப்பவும் கூட நீ எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த பெயர் திருந்த மாட்டான், இந்த பெயருக்கு திருந்த மாட்டான், இந்த பிறவில இவன் அப்படித்தான், நீ வேணா அந்த சாமியை போய் கேட்டு கிழிச்சு பாருன்னு சொல்லிட்டான் உன் புருஷன்.
கண்டிப்பா. ஆமா ஆமா
உண்மையா இல்லையா? கால் அனுப்பிச்சுவா. என்ன செய்ய? அவன் யோசிச்சதும் தப்பா சொல்லல. அவன் ரெண்டு மூணு இடத்துல சோசியமெல்லாம் போய் பார்த்து வைத்தியங்களெல்லாம் பார்த்து கேரளாக்காரர்களையும் கூட கண்டுபிடித்து நம்ம பிள்ளைக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருமான்னு தான் பார்த்தான். இதுவரை ஒண்ணுமே கிடைக்கல. பார்க்கலாம் பார்த்தாச்சு. இனிமே இந்த பிறவில இந்த பையனுக்காக செலவழிக்கிறது வேஸ்ட்டு. கழுது நம்ம கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவன் ஆயுள் காலத்தை கழிச்சிட்டு போட்டோம், நம்ம உழைச்சி போட்டுருவோம் அப்படிங்கிற முடிவு அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அப்படி முடிவுக்கு வந்த பிறகு பெண்ணாகப்பட்டவா நீ உன் மனசு ஆறாம உன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு இப்ப இங்க வந்துட்ட. அதனால இந்த பையனை காப்பாற்ற முடியுமா? இவன் அறிவை துண்டி விட்டு திருத்த முடியுமா? தெளிவாக்க முடியுமா? அப்படி இல்லைன்னா இனி இந்த உலகத்துல எந்த சாமியாவும் நம்ப மாட்டேன்.
கண்டிப்பா சாமி. உண்மையா சாமி, உண்மையா.
அப்படி ஒரு முடிவுக்கு நீ வந்துட்ட. காலை வந்துட்டு வாங்க. பாத்தியாடா நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? என்ன செய்ய முடியும்? இன்னும் ஒரு மூன்று முறை என்னை தேடி வரணும். மூணாவது முறை இந்த பையனை தெளிவாக்கி நாலு மனிதனை போல் நல்லா வாழ வச்சிருவேன். இன்னையிலிருந்து படிப்படியா இவன் உள்ள தெளிவடையும். பக்கத்துல வா, என்னையவே நினைச்சுக்கா.
karuppasami உன் சக்தியை இவனுக்கு கொஞ்சம் கொடுப்பா. இன்னிலிருந்து படிப்படியா தேறுவான். புத்தியிலும் பேச்சிலும் நடைமுறையிலும் மாற்றம் கிடைக்கும். மூணாவது முறை வரும்பொழுது மிக தெளிவாக இருப்பான். இந்தா பிள்ளைக்கு கும்பிட வச்சுக்கா, இதை அறுத்து புழிஞ்சு குடிச்சு தேய்ச்சி குளிச்சுக்கா. சக்தி உண்டு, புக்தி உண்டு, வெற்றி உண்டு. இந்தா மகளே நல்லா இரு.
இப்போ நான் தொழில் வேலை, நான் தச்சு வேலை பார்க்குறேன்.
எல்லாம்
எனக்கு தொழில் நல்லா வரணும். நான் போடுற டிசைன் எல்லாத்துக்கும் பிடிக்கணும்.
உன் டிசைன் எல்லாத்துக்கும் பிடிக்கும். பேச்சை மட்டும் குறைச்சிக்கிட்டு மேட்ரு முடிஞ்சு வச்சு ஓடு. டிங் டிங். சரி சரி. கோவா இல்லை கோவா. வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். வரும் முன் காப்ப வந்தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் இவள் ஒரு ஏமாளி. உண்மையா இல்லையா? ஏமாளியா இல்லையா? கால் வந்துட்டு வா. tamil அறியலோ?
தமிழ்காரங்க.
tamil மக்கள் தானே நீங்க?
ஆமாங்க.
என்ன படிச்சிருக்க? கல்யாணம் முடிச்சிட்டியா?
முடிஞ்சு பிரச்சனை.
நான் சொல்ல வந்தா நீ வருத்தப்படக்கூடாதா? முடிச்சிட்டியான்னு கேட்டால் அதில் உண்மைதான் இருக்கும், பொய் இருக்காது. ஒரு வாழ்க்கை உனக்கு அந்தரத்தில் நிற்கும். அதான் வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். புரியுதா? அந்த வாழ்க்கைக்கு கடந்து போனதுக்கு ஒரு முடிவே கிடைக்காம இப்ப நீ கலங்கி நிற்ப. இதுவரை அந்த முடிவை நீ எதிர்பார்த்தாலும் சட்டப்படியும் கிடைச்சிருக்காது, சமுதாயப்படியும் கிடைச்சிருக்காது, உன்னுடைய அறிவு சாமர்த்திய பேச்சாலும் உனக்கு முடிவு கிடைச்சிருக்காது. இதுதான் உண்மை. அதனால அது என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு கழிச்சு போட்டு புதிய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வோமா அல்லது முடிவு தெளிவாக கிடைக்குமா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில். வாஸ்தவமா? கால் வா.
புதிய வாழ்க்கை அமைஞ்சிருக்குய்யா.
இப்போ ஒரு லைன் இருக்கு, கேண்டில் இருக்கலாம், ஒரு லைன் வந்துகிட்டு இருக்கலாம் அடிக்கடி. அதை கையில எடுத்துக்கலாமா, பழைய நம்பரை கட் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல. வாஸ்தவமா? இந்த போன் தொடர்பை அப்படி வாழ்க்கை தொடர்பாக ஆக்கிக்கிட்டா நல்லா இருக்குமே.
ஏன்னா அது முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்த மாதம்
அந்த முடிவை தெளிவுபடுத்தி தரதுக்கு தான் இந்த முடிவு. ஆனா கொஞ்சம் பணங்கள் தேவைப்படுது, அதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன். இவளுக்கு வாழ்க்கை அமைச்சாச்சுன்னா அவன் பிரச்சனை தீர்ந்தாச்சு. கால் வந்துட்டுவாங்க.
நல்லபடியாக கல்யாணம் பண்ணி.
கிணிங்கிணின்னு மணி அடிச்சாச்சு.
அதனால இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம். ஜூலை மாதத்துக்குள்ள நடக்கணும். நடத்தி வச்சு தரேன், ஜெயிச்சிருவோம். அது தெளிவாக இருக்கும். பாஸ்போர்ட் எடுத்து ரெடியாக வச்சுக்கா, பறந்துருவோம் வெளிநாட்டுக்கு, அசத்திடுவோம்.
ஐயா, பையன் காலேஜ் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். காலேஜ்.
போக மாட்டான், அவனுடைய மனசுல ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அதை சீர்திருத்தி படிக்க வைக்கிறேன். வெற்றி உண்டு.
ஆ சரிங்க, சரிங்க.
karuppasami, ஆமா, அப்படியா அப்படியா கேட்டு பார்க்கிறேன். One two three. Ariyalur, Trichy Ariyalur. உன்னுடைய ஆத்மாவை போய் நான் உணர்ந்து பார்த்தேன். எதை உணர்ந்து பார்த்தேன்? பக்கத்துல வா. உன்னுடைய தோற்றத்தை பார்த்த உடனே எல்லாருடைய எண்ணத்திலையும் இந்த ஆள் ஒரு ஆன்மீக துறையில உள்ளவன் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மையா இல்லையா? ஆனா தியானம், சித்தர்களுடைய வழிபாடு போன்றவைகள்ல உன் மனசுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதுல சில ஞானங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ முயற்சித்தது உண்டு. அந்த முயற்சியில சில அறிகுறி குழப்பமா இருக்கே தவிர தெளிவு கிடைக்கல. உண்மையா இல்லையா? அந்த தெளிவுக்கும் எனக்கு ஒரு வழி வேணும். என்னுடைய வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் சம்சார கடன்களும் கஷ்டங்களும் இருக்கு, அதுக்கும் ஒரு வழி கிடைக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? கால் வந்துவா. சம்சாரம்ங்கிறது பெருங்கடல். உண்மையா இல்லையாப்பா? சம்சார கடலை தாண்ட முடியுமா? தாண்டணும். அதுக்கு அவன் கடைத்தேற வைக்கணும். நிலையாத சமுத்திரமான சம்சார துறைகளில் மூழ்கி நிசமானதன பல பேசி அதனூடே. யார் பாடினது? அருணகிரிநாதசாமி சம்சார கடலை பற்றி பாடியிருக்கிறார். அதனால உனக்கு காலத்தை நான் உணர்ந்து பார்த்தேன். உன்னுடைய ஏடுகளை நாடி ஜோதிடத்தின் வாயிலாக நீ தெரிந்து கொள்ள முனைந்ததுண்டு. உண்மையா? அதுல உனக்கு ஞான காண்டத்தை பற்றி தெளிவாக விடை வரும் என்று ஆவலோடு காத்திருந்தாய். அதுல உனக்கு விளக்கம் கிடைக்கவில்லை. உண்மையா இல்லையா? வாழ்க்கையில நடந்ததையும் நடக்க போறதையும் சொல்லிச்சு. ஞான சக்தியை பற்றிய விளக்கம் உனக்கு அதுல கிடைக்கல. அதை நான் கொடுக்குறேன் உனக்கு. கால் வந்துட்டு வா.
ஒவ்வொரு அமாவாசை நள்ளிரவிலும் என்னை நினைத்து தியானம் செய்து கொள். நான் இங்க பேசுற குரல் உனக்கு கேட்கும். அதுவே மெய்யாக நினைத்து வணங்கிக்கொள். அந்த சப்தத்தின் வாயிலாக உனக்கு ஞான கல்விகள் நிறைய கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் உனக்கு பணங்கள் நிறைய தேவைங்கிற நிலைமை உன் வீட்டுக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? அதை பூரா அள்ளி தாரேன், செல்வங்களையும் தந்து உன்னை கடைத்தேற வைக்கப்பா. வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேணாம், பிறவி இல்லாமல் வேணும்.
மறுபிறவி இல்லாத மகானாய் இருப்பாய், ஆனந்தம் கொள்வாய். இந்த அப்படி சரி. karuppasami, அதே அரியலூர் எல்லை. karuppasami, என்னுடைய கடனை தீர்த்து என் தொழிலை வளமாக்கணும்னு கேட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா. மூன்றாண்டு காலங்களாக செய்யும் தொழில் மன வருத்தமும் வேதனையும் இருக்கு. வாஸ்தவமா? இப்போதைக்கு உன்னுடைய மனையில் கிரகங்களால் கொஞ்சம் குறைகள் நடக்கு. மாந்திரிக தந்திரிகத்தால் எந்த துன்பமும் நடக்கவில்லை. அதுல உனக்கு நம்பிக்கையும் இல்லை. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
காலில் வந்துட்டு வா. நம்ம உண்மையை தான் நம்மளும் சொல்லுவோம். இப்ப கிரகங்கள் நடத்தாதது இந்த உலகத்துல யாரும் நடத்த முடியாது என்ற உண்மையை உணர்ந்தவன் நீ. இப்ப கிரகங்கள் உன்னை வழிநடத்தி சுழறுகின்ற ஒரு சூழ்ச்சியின் காரணத்தினால் கடன்களும் மனவேதனையும் அடைந்திருக்கிறாய். ஒரு பிள்ளையினுடைய ஆரோக்கியத்தில் குறை காணக்கூடிய நிலை இருக்கிறது.
ஆமாம்,
அதுல ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பேன். இப்ப இருக்கிற தொழிலை வளப்படுத்துறதுக்கு வழியும் வகுத்து தாரேன். வேற என்ன வேணும்?
கடன் இருக்கு, கடன் கல்யாணம்
ஓகே, இப்படி தரேன். கால் விட்டுவா. இந்தா, ஐஸ்வர்யம் பெறுவாய், ஆனந்தமாக இருப்பாய். தீர்த்து தாரேன், வெற்றி உண்டு.
இன்னொன்று, எங்கள் அண்ணன் பையன் அறியாத வயசுல தவறி போயிட்டான் மூணு மாதம்.
ஆமா,
அது என்னத்தினாலும் தெரியல.
அதை நம்ம தனியாக ஆராய்ந்து பேசுவோம் அப்பா, தெளிவுபடுத்துவோம். ஒரு நாள் பார்க்கலாம்,
சரி, சித்திரை பௌர்ணமி.
சந்திப்போம். பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா. நாகர்கோவில் எல்லை. எப்பா karuppasami, உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதனால கூப்பிட்டு உன் பக்கத்தில் உன் வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய நேரத்துல வீட்டுக்காரனை திருத்தி மனம் கொடுத்த கொண்டு வந்தா போதும்ல. கால் வந்துட்டுவா.
முருகா இந்தா செல்வாக்கா இருக்க வைக்க குடும்பத்தை காப்பாற்றி தரேன். இந்த கனியை வச்சதுலேருந்து வாழ்க்கையில் மாற்றமாகுது. செல்வாக்கா இருப்பான். வைகாசியில் வருது, முடிச்சு கொடு போடு. அதே நாகர்கோவில் சிவபக்தன் ருத்ராட்சமணி அணிந்தவன். என்னப்பா வேணும் உனக்கு?
பிள்ளைக்கு கல்யாணம்.
அந்த கல்யாணத்தை பத்தி நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சர்ப்பகால தோஷம் இருக்குன்னு மேல இருந்து கட்டளை ஆயிருக்கு. அதை நீக்கி அந்த மணக்கோலத்தை சந்தோஷமா நடத்திருந்தா போதுமில்ல. வைகாசியில வரன் வர வைக்க செல்வாக்கா நடத்தி நானே மாங்கல்யம் எடுத்தாரேன்.
பிள்ளைக்கு கல்யாணத்துக்குள்ள ப பணம் கொடுத்துருக்கேன், வெளியில் வர மாட்டேன்.
அந்த பணமெல்லாம் வந்து சேரும் அடுத்த மாசத்துல.
அப்புறம் ஊரில் உள்ள வரி ரசீது ஒன்று வரணும்.
அதுக்கு உத்தரவு இல்லை, அடுத்து பேசுவோம். சுசீந்திரபுரம் யார் இருக்கா? சுசீந்திரம். பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆட்டுதடா. என்னப்பா பாட்டுல எதுவும் தப்பு இருக்கா? எவ்வளவு ரூபா உனக்கு இப்ப வேணும்?
கடன் அடைக்க வந்தாங்க.
அதான் உனக்கு பணம் தானடா வேணும், அதுக்கு தானே என்ன கேட்க வந்திருக்க. உன் கடனை தீர்க்கணும், பணத்தை தரணும். அதான் பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடா. கால் விழுந்துட்டு வா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக விடாப்பிடியான கிரகப்பிடியில மாட்டிக்கிட்டு ரொம்ப தத்தளிக்கிற. தொழிலையும் வளம் இல்லை. அந்த தொழிலை வச்சு அடைக்க வேண்டிய கடனுக்கு வருமானமும் செட் ஆகலை. இந்த ரெண்டுக்கும் இடையில அந்த துயரலைகள்ல இருந்து மாற்றணும், அதுக்கு ஒரு வழி வகுக்கணும். இதற்கு இடையில இன்னொரு இடத்துல பணம் வாங்கினா சரி வருங்கிற ஒரு சிந்தனை இருக்கு. அது தெளிவாக நடக்காதுன்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு. ஆகையினால் எவ்வழியிலேயும் உனக்கு பணத்தை தந்து கடத்தை தீர்க்கிறேன். கால் வந்துட்டு வா. இந்த அப்பா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். karuppasami TENKASI எல்லை, TENKASI. நீங்க எல்லாம் உள்ள போயிருங்க. அப்படி என்னப்பா வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
ஐயா, என் மனைவிக்கு வந்து கிட்னியில் பிரச்சனை இருக்குது. அதை குணப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. அதான் உங்களை நம்பி.
விலகிரு, கண்ணை மூடுமா, நிமிந்து வச்சுக்கோ.
ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சக்தி, டயாலிசிஸ் பண்ணக்கூடிய சக்தி இவன் உடம்புல இல்லை. ஆனால் இது உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஆயுள் காலம் வரை வண்டியை ஓட்டி தரேன். போதும்லாடா, காலம் வா போ. இந்த மகனே, இந்த கனியை அறுத்து புழிஞ்சு சாப்பிட்டுக்கா, மேலாம் தேய்ச்சி குளிச்சுக்கா. ஆயுள் காலம் வரை அந்த உபத்திரம் இல்லாமல் குறை இல்லாமல் உன்னை காப்பாற்றி தரேன். இந்தா, நிறைய பணங்களை இழந்திருக்கியான், செல்வத்தை மீட்டி தரேன், வாழ வைக்கிறேன். ஒரு வீடு டாக்குமெண்ட் சம்பந்தமான குழப்பம் உள்ளத்தில் இருக்குடா, அதை தெளிவு பண்ணுவோம். ஓகே, போயிட்டாங்க. இந்தா karuppasami, அதே TENKASI எல்லை, TENKASI. உங்க கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்று ஆண்டு காலங்களாக இப்போ கொஞ்சம் தொழில் மன நஷ்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா என்னப்பா? அதே போல ஆன்மீகத்துறையில் உனக்கு ஒரு எண்ணமும் நாட்டமும் உண்டு. புரியுதா?
புரியல.
தெய்வீகமான ஆன்மீக பக்தியில் உனக்கு நாட்டம் உண்டு. இப்போ இரண்டே கால் ஆண்டுகளாக சனி பகவான சூழ்ச்சியால் தொழிலில் கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு வீட்டில். இது கிரகப்படிதான் என்பது உங்க அனைவருக்கும் தெரிந்த உண்மைகளே. ஆனா வேற மந்திர தந்திரத்தால எந்த பாதிப்புகளும் நடக்கல. நல்லா புரிஞ்சுக்கா. அதனால இப்போ முருகப்பெருமானுடைய பெரு அருளை நோக்கி உங்களுக்கு பணம் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க கடத்தை அடைச்சுக்காங்க, செல்வாக்காருங்க. வேற என்னடா வேணும்?
தொழில் நல்லா இருக்கணும்.
வளப்படுத்தி தாரேன்.
ரெண்டாவது குழந்தை
பக்கத்தில் வா, கண்ணை முடிக்க என்னன்னு கேட்குறேன். வைகாசியில் வந்து கேளு, அதுக்கு வெற்றியாக்கி தரேன். சரியா? நல்லா இருக்கு. வாடா குட்டி பேர, வாடா பக்கத்தில்.
தொழில்
பத்மநேரி, களக்காடு பகுதி பத்மநேரி. உன் பேர் என்னடா?
கூட தாண்டாலும்
என்ன பேரு?
Jairam sir sir
இவனுடைய மனநிலைகளிலும் இடுப்புக்கு கீழான நரம்பியலிலும் குறை இருக்கிறது. இது இரண்டுமே மருத்துவத்தால் சரியாகக்கூடிய விதியில் உள்ளவை.
operation பண்ணி
ஆயுள் காலம் வரை இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு பயம் உங்க உள்ளத்தில் இருக்க வேண்டாம். ஒன்னரை ஆண்டில் இவன் தெளிந்த மனிதனாக, அறிவுடையவனாக, நடை உடையவனாக இருப்பான்.
ஆப்ரேஷன் பண்ணி
தெளிவாயிருவான். இன்னும் ஒன்றரை வருஷ கால அவகாசம் இருக்கு, வெற்றி ஆயிடுவான். தைரியமாக இருக்கலாம்.
பேஜிங்
இடுப்பு.
ஆமாப்பா, இந்தாங்க, சரியாயிருவான், தைரியமாக இருங்க. ஆ வாப்பா. கம்பம் யார் இருக்கா? கம்பம்,
கம்பம் கம்பம் இருக்கா? கம்பம்.
கம்பம் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. மகன் வாழ்க்கையை கேட்க வந்தது யாரு? உன்னுடைய மகனின் வாழ்க்கையை பற்றி நான் பார்த்தேன். ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக பல லட்சங்கள் கடன்கள் வாங்கிட்டான். அதே போல சில டாக்குமெண்ட்டுகள் செக்யூரிட்டியாக போய் மனக்குழப்பத்தை உருவாக்கியிருக்கு. அவன் மீண்டு வரக்கூடிய நேரத்துக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. அதுக்கிடையில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி பணமும் வாங்கி மீட்டி தந்தா போதும்ல, செல்வாக்கா இருக்க வைக்க வசப்படுத்தி தாரேன். அம்பாசமுத்திரம் சதா காலகட்டமும் என்னை உன் மனசுக்குள்ள வச்சு சேவித்துக்கிட்டு இருக்கிறப்பா. அதனால உன் உள்ளத்துல நினைக்கிறதெல்லாம் நடத்தியும் தருவேன், உன் பிள்ளைக்கு சிறந்த உத்தியோகத்தையும் தருவேன். பேச்சியம்மன் கோயில் வைகாசியில துலங்கும், வெற்றி அடைவாய். ஜெயிச்சு தாரேன், காப்பாத்துறேன்.